சார், இது வந்து எனக்கு தெரிஞ்சவங்களோட ECHO ரிப்போர்ட் சார். இவங்களுக்கு வந்து Angiogram பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க சார். ஏன் நம்ம ECHO ரிப்போர்ட்லேயே தெரியாதா சார்? நம்ம எங்கே பிளாக்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியாதா சார்?
எக்கோன்னு ஃபர்ஸ்ட் நம்ம என்னன்ட்டு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுப்போம். ECHO வந்து ஹார்ட்டோட ஒரு அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன். ஸோ ECHO வந்து நம்மளால என்ன பார்க்க முடியும் அப்படின்னா, ஹார்ட்ல இருக்கிற 4 அறைகள், அதுக்குள்ளார இருக்கிற அந்த வேல்வ்ஸ், இதை பத்தி நம்மளால கிளியரா பார்க்க முடியும். ஹார்ட்டோட பம்பிங் கெப்பாசிட்டி, அதை தான் நீங்க இந்த ரிப்போர்ட்ல இஜெக்ஷன் ஃபிராக்ஷன் அப்படின்ட்டு எழுதியிருப்பாங்க. இதை பத்தி நம்ம வந்து எக்கோல தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இப்போ ஹார்ட் வேல்வ்ஸ்ல சுருக்கம் இருக்கு, இல்லாட்டி வேல்வு லீக் ஆகுது அப்படின்னா இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஹார்ட் மசிலோட திக்னஸ் எப்படி இருக்கு, இந்த மாதிரி structural details of the heart வந்து எக்கோல நல்லா தெரியும். இன்கேஸ் யாருக்காவது ரத்த குழாயில சுருக்கம் வந்து அந்த ரத்த குழாய் சப்ளை பண்ற ஜோன்ல வந்து ஹார்ட் பம்பிங் டவுன் ஆயிருக்கு, கம்மியாயிருக்கு அப்படின்னா இதுவுமே நம்மளால எக்கோல கண்டுபிடிக்க முடியும். இதை வந்து regional wall motion abnormality RWMA அப்படின்ட்டு சொல்லுவாங்க. பட் ரத்த குழாய்கள்ல அடைப்பு இருக்கா இல்லையா அப்படின்ட்டு பாக்குறதுக்கு கோல்ட் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட் Angiogram தான். எப்படி ECG எக்கோக்கு நீங்க பயப்படாம அது ஒரு டெஸ்ட் நினைச்சீங்களோ அதே மாதிரிதான் வந்து ஆஞ்சியோகிராம்ங்கிறது ஒரு டெஸ்ட் தான். இந்த டெஸ்ட் வந்து நம்ம கையிலையோ இல்லாட்டி தொட வழியாவோ ஒரு சின்ன ஊசியை போட்டு ஒரு டியூபை வச்சு நேரா போய் ரத்த குழாய்கள்ல டைரக்டா கான்ட்ராஸ்ட் டை அப்படின்னு சொல்லுவாங்க, இதை வந்து இன்ஜெக்ட் பண்ணி நம்ம வந்து கண்டுபிடிப்போம். இந்த டெஸ்ட்டுக்கு பயப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை. இது வந்து ஒரு 10 நிமிஷத்துல பண்ணி முடிச்சிருவாங்க.